தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. உமக்கு அன்பு பணி செய்ய எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே உம்முடைய வல்லமையை, இரக்கத்தை, அன்பை நிறைவாய் பொழிந்து எங்கள் வாழ்வை உருவாக்குகிறீரே, நன்றியப்பா. அன்பின் கொடைகளில், ஆசீர்வாதத்தின் இரக்கத்தில் நாங்கள் நிலைத்து நிற்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. பாசமும் பரிவன்பும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதற்காய் நன்றி. எங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்கிறீரே, திடப்படுத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும், எங்கள் குடும்பத்தையும், எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் உம்முடைய அன்பினால், இரக்கத்தினால் நிரப்புவீராக. பாதுகாப்பினால், பரிவன்பினால் கட்டி எழுப்புவீராக. இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாக்க, அரவணைக்க ஒப்புக் கொடுக்கிறோம். இரவு முழுவதும் எங்களுக்கு காவலாயிருக்க பரிசுத்த பிரசன்னம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்வீராக. அன்பின் இரக்கம் எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. வாழ்வின் நிறைவை கொடுக்கிற தெய்வம் எங்களோடு இருக்கிறார் என்கிற மனநிலை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருப்பதாக. உம்முடைய அன்பின் பிரசன்னத்திலே எல்லா விதத்திலும் மன நிறைவு காண்கிறவர்களாக, மன திடன் பெறுகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. புனிதர்கள் மறை சாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.